தை மாதம் வெரி குட் கண்ணா சொல்லுங்க வரி வரி வா ரி அதுக்கு அப்புறம் குதிரை குதிரை வெரி குட் மா குதிரை அப்புறம் குதி குதி ஏ எல்லா அறிவாளி ஐட்டீங்க பா அடுத்து வரை ஆ வெரி குட் சார் வரை அப்புறம் சிறை சிறை சூப்பர் சிறை அப்புறம் குறை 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 వెరీ గుడ్ కనెక్ట్ మోన ని మనం నేర్చునదా క సరియా அடுத்து నేర్చునదా కాంజి వెరీ గుడ్ కాంజి నీకేనా గుర్తుచేయమంటా సంాలా చెప్పమంటావు పురం పురం ఓకే அடுத்து కాసి కాసి వెరీ గుడ్ కాసి அடுத்து కార్ం ఏంటా క कांबु அடுத்து சிரம் இட் மை நீ நேர